வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனான கதம்ப சட்னி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் நிறைய விதத்தில் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருக்கும் இல்லையா, அது ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு சின்னதாக பெரிய வெங்காயத்தை அதையும் கட் பண்ணி இது கூட போட்டிருக்கேன். இது சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் வந்து உண்மையிலே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட வேணாம்னு நினச்சிங்கன்னா பெரிய வெங்காயமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3, அப்புறம் வரமிளகா ஒரு 2 போட்டிருக்கேன். இது வந்து நான் ஒரு 3 பேர் அளவுக்கு வந்து அரைக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் அளவுக்கு அரைக்கிறீங்களோ அது மாதிரி கூட குறைச்சி எல்லா பொருளையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை சில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அரை பத்தை அந்த அளவுக்கு வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இதே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு புளி, சின்ன சைஸ் அளவுக்கு புளி வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை இருக்கும் இல்லையா, இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் இது கூட சேர்த்து அப்படியே வந்து வறுத்து விட்டுறலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இல்லை அப்படின்னா தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதோட சேருங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, புதினா, கருவேப்பிலை, இது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துருக்கேன். எல்லாமே சம அளவுலேயே சேருங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் புதினாவும் கருவேப்பிலையும் வந்து கரெக்டாக ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்தாலே போதும். இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. எல்லாம் வந்து ஒரு சேரை வந்து நல்லா வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே புளி வேறு நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் தாளிக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும், உங்களுக்கு உங்களோட விருப்பம்தான். போட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு சேரை வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைக்கும் போது கூட ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொத்த கொத்தையாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து இதுக்கு நான் வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எப்போவும் நம்ம தாளிக்கிற மாதிரி தான். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுளுந்தம் பருப்பு, ஜீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா இருக்கு இல்லையா, அதை வந்து நான் கிள்ளி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப குழந்தைகளுக்கும் நல்லது. நீங்கள் வந்து இட்லி, தோசை, அப்புறம் சாதம் இருக்கும் இல்லையா, சுடு சாதத்தில் கூட நீங்கள் இதை போட்டு கலந்து சாப்பிட்லாம். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து வரகரிசியில் தோசை தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் வந்து இந்த சட்னி பண்ணியிருக்கேன். நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.